மத்தூரில் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்ட மருத்துவ முகாம். கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தின் கீழ் சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்றது. முகாமிற்கு கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளரும் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினருமான தே மதியழகன் தலைமை வைத்து முகாமை தொடக்கி வைத்தார். முகாமில் மத்தூர் திமுக வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் குண வசந்தரசு ஒருங்கிணைத்தார். முகாமில் கிருஷ்ணகிரி மாவட்ட கலெக்டர் தினேஷ்குமார் கலந்து கொண்டு ஆய்வு மேற்கொண்டு மருத்துவர்களிடம் நோயாளிகளுக்கு தாமதமின்றி அனைத்து பரிசோதனைகளும் செய்து ஆலோசனை வழங்கிடவும் நோயாளிகளிடம் நோயின் தன்மை குறித்தும் விசாரித்து பார்வையிட்டார். முகாமில் இரத்த பரிசோதனை, இருதய பரிசோதனை, இசிஜி சோதனைகள், நரம்பியல் மருத்துவ பரிசோதனை, தோல் மற்றும் மகப்பேறு மருத்துவ பரிசோதனை உள்ளிட்ட பதினேழு வகையான பரிசோதனைகள், எக்ஸ்ரே, அல்ட்ரா சவுண்ட் ஸ்கேன், பெண்களுக்கு கர்ப்பை வாய் பரிசோதனை, பல் மருத்துவ பரிசோதனை உள்ளிட்ட பரிசோதனைகள் நடைபெற்றன. முகாமில் மாவட்ட சுகாதார அலுவலர் ராஜேஷ்குமார், வட்டார மருத்துவ அலுவலர் ரங்கசாமி, மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் எஸ் எஸ் சங்கர், மாவட்ட மருத்துவர் அணி துணை அமைப்பாளர் கமலநாதன், மாவட்ட பிரதிநிதி சாந்தமூர்த்தி, மாவட்ட வர்த்தக அணி துணை அமைப்பாளர் தனசேகரன் மற்றும் திமுக கட்சி நிர்வாகிகள், மருத்துவர்கள், சுகாதார ஆய்வாளர்கள், செவிலியர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள், பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.